நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவ பாதை எழுப்புதலின் ஊழியத்தின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த 2025ஆம் ஆண்டு 10 மாதங்கள் பத்திரமாக நடத்தி வந்தார். 10 மாதங்களும் ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு தந்தார், நல்ல உடைகளை தந்தார், நல்ல உறவிடத்தை தந்தார், நல்ல உறவுகளை தந்தார், நல்ல பயணங்களை தந்தார், நல்ல விதமான பாதுகாப்பை கொடுத்தார், நல்ல உடல் சுகம் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். எப்படி 10 மாதங்களும் நம்ம கூடவே இருந்து நம்மளை பத்திரமாக ஆண்டவர் பாதுகாத்து நடத்தினாரோ, அதே போல ஆண்டவர் இந்த புதிய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளை நமக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. புதிய மாதத்தையும் புதிய நாளையும் தந்த கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வார். அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கிற, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்திலையும் புதிய காரியத்தை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நிச்சயமாக செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் இந்த 2025ஆம் ஆண்டு அல்லது இதற்கு முன்புள்ள ஆண்டுகள், ஆண்டவர் இதற்கு முன்பாக நீங்க கடந்து வந்த ஆண்டுகளிலே, கடந்து வந்த பாதைகளிலே ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறாரோ, எத்தனை விதமான வாக்குத்தத்தங்கள், வெளிப்பாடுகள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் கொடுத்தாரோ, ஒருவேளை அவைகள் எல்லாம் இன்று வரைக்கும் உங்களுக்கு நிறைவேறாமல் தாமதிக்குமானால், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே, வருகிற காலங்களிலே, வருகிற நாட்களிலே நிச்சயமாக உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி கொடுப்பார். அல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து அப்படியே பலிக்கும். என்ன காரியங்களுக்காக நீங்கள் இதுவரைக்கும் ஜெபித்தீர்களோ, வேண்டுதல் செய்தீர்களோ, அத்தனை வேண்டுதல்களுக்கும் அத்தனை ஜெபங்களுக்கும் கர்த்தர் நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் வேண்டுதலுக்கு பலனை கொடுப்பார். உங்கள் ஜெபத்திற்கு பதிலை கொடுப்பார். உங்களை நேசிக்கிற கர்த்தர், உங்களை அளவில்லாமல் நேசிக்கிற கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களுக்கு நன்மையான காரியத்தை நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்திலே யாரு கைவிட்டாலும் சரி, யார் உங்களை வெறுத்தாலும், யார் உங்களை மறந்தாலும் கூட, இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய ரத்த சொந்தங்கள், நீங்க யாரை முழுமை முழுமையாக நம்பினீர்களோ அவர்கள் கூட உங்களை மறந்து போகலாம். ஒருவேளை அவர்கள் கூட உங்களை நிராகரித்து விடலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தவர், தன் ஜீவனை கொடுத்தவர், உங்களுக்காக கல்வாரி ரத்தத்தை சிந்தினவர், உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் நிர்வாகத்தை, உங்களுடைய ஆசீர்வாதத்தை, உங்களுடைய விண்ணப்பங்களை, உங்களுடைய ஜெபங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் நிராகரிக்க மாட்டார். உங்களை புறம்பே தள்ள மாட்டார். உங்களை அவர் ஒருபோதும் வெறுக்க மாட்டார். இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஒரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. நிச்சயமாய் சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்லுகிறேன், யார் இந்த உலகத்தில உங்களை மறந்து வெறுத்து ஒதுக்கினாலும் கைவிட்டாலும் இயேசு உங்களை மறக்க மாட்டார். இயேசு உங்களை வெறுக்க மாட்டார். இயேசு உங்களை ஒதுக்க மாட்டார். இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுக்குரிய காரியங்களையும் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஆண்டவர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பெரிய அதிசயத்தை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாக அதிசயத்தை, அற்புதத்தை ஆண்டவர் என்ன செய்வார்னா உங்க வாழ்க்கையில செய்கிறவராக இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதுவரை, இன்று வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் உங்க கூடவே இருக்கிறார். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், எனக்கு யாருமே இல்லை, என்னை விசாரிப்பதற்கு ஒரு நபர் கூட இல்லை, இத்தனை சொந்தங்கள், இத்தனை உறவுகள் இருந்தும் கூட என்னை ஒருவர் கூட இன்று வரைக்கும் விசாரிக்கவில்லை, இன்று வரைக்கும் என்னை கேட்கவில்லை, எப்படி இருக்கிறாய், என்ன செய்கிறாய், ஏன் உன்னுடைய காரியம் இப்படி இருக்கிறது என்று சொல்லி இது வரைக்கும் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என்னை விசாரிக்க ஒருவருமே இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற உங்களை இன்றைக்கு ஆண்டவர் விசாரிக்க வருகிறார். ஆண்டவருடைய கரம் இன்றைக்கு உங்களை விசாரிக்கிறது. அல்லேலூயா. யார் உங்களை தேடி வந்து விசாரிக்காவிட்டாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 38 வருஷம் வியாதி படுக்கையில கிடந்த ஒரு மனுஷனை தேடி போய் விசாரித்த கர்த்தர் இன்றைக்கு உங்களை விசாரிக்க வருகிறார். உங்களுடைய குடும்ப சூழலை விசாரிக்க வருகிறார். உங்களுடைய பண தேவைகளை விசாரிக்க வருகிறார். உங்களுடைய ஆரோக்கியத்தை விசாரிக்க வருகிறார். உங்களுடைய சுகத்தை விசாரிக்க வருகிறார். உங்களுடைய கண்ணீரை நீங்கள் இது வரைக்கும் வடித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற கண்ணீரை ஆண்டவர் இன்றைக்கு விசாரிக்க வருகிறார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் விசாரிக்க வருகிறார். உங்கள் கணவரை விசாரிக்க வருகிறார். உங்களுடைய பெற்றோரை விசாரிக்க வருகிறார். உங்களுடைய குடும்பத்தின் காரியங்களை, உங்க பிள்ளைகளுடைய காரியத்தை யார் விசாரிக்காவிட்டாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசாரிக்க வருகிறார். உங்களுடைய வீட்டின் காரியங்கள், உங்க பிள்ளைகளுடைய காரியங்கள், உங்களுடைய காரியங்கள் ஆண்டவரை விசாரிக்க வருகிறார். வியாதியில இருக்கிறாயா, நோயில இருக்கிறாயா, வருத்தத்துல இருக்கிறாயா, கவலையில இருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை விசாரிக்க வருகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை குணமாக்க வருகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். தேவ பிள்ளைகளே, விழுந்து கிடக்கிற, முடங்கி கிடக்கிற உன்னை கர்த்தர் இந்த நாளிலே உன்னை தூக்கி நிமிர்த்த விரும்புகிறார். உன்னை தூக்கி நிறுத்த விரும்புகிறார். தூக்கி நிறுத்தி, மகனே மகளே, நீ சோர்ந்து போகாதே, நீ கலங்கி போகாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன், நான் உன்னை அலங்கரிப்பேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், நான் உன் தலையை உயர்த்துவேன், நான் உன் குடும்பத்தை உயர்த்துவேன், நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவேன். நீ சோர்ந்து போகாதே மகளே, நீ கவலைப்படாதே மகளே, நீ கண்ணீர் வடிக்காதே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யாரு உன் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இயேசு சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன் கூடவே இருக்கிறேன். அந்த இயேசு ஒரு நாளும் நம்முடைய இயேசு கைவிடவே மாட்டார். கல்வாரி சிலுவையில உங்களுக்காக எனக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த தேவன் இந்த நாளிலே இந்த மாதத்திலே நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். 10 மாதங்கள் வாக்கு கொடுத்தவர் இந்த 11வது மாதத்திலும் இந்த புதிய நாளிலும் ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். இந்த முதலாவது வாரத்தில ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வசனத்தின் அடிப்படையில பார்த்தால் நீங்கள் அநேக காரியங்களுக்காக நெடுங்காலமாய் நீங்கள் காத்திருக்கலாம். என் குடும்பத்துல என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது நடந்து விடாதா, என் வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்து விடாதா என்று சொல்லி அநேக நீண்ட காலங்களாக நீங்கள் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது ஸ்தோத்திரம் திருமண காரியமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியங்களுக்காக நீண்ட காலமாக காத்திருக்கலாம். ஐயோ, என் பிள்ளைகளுடைய காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, தட்டி போய் கொண்டே இருக்கிறது, தாமதமாய் கொண்டே இருக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை, திருமணங்கள் நடக்கவில்லை, வேலை வாய்ப்பு கிடைக்கல, வருகிற வேலையெல்லாம் வாய்க்காமலே போகிறது, பிரயாசப்படுகிறதெல்லாம் ஏமாற்றம் அடைகிற, நான் எடுக்கிற முயற்சியிலெல்லாம் தோல்வி அடைகிறேன்னு சொல்லி நீண்ட காலமாக பல முறை தோற்று பல முறை தோல்வி அடைந்து மனமுடைந்து நீண்ட காலமாய் இருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ நீண்ட காலமாக காத்திருந்து நீண்ட காலமாக காத்திருந்தது நிமித்தமாக ஒருவேளை நீ இருதயத்திலே சோர்ந்து இருப்பாயானால், நீ இருதயத்திலே மனம் கலங்கி இருப்பாய் என்றால், மன வருத்தத்தோடு இருப்பாய் என்றால், ஒருவேளை துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்று சொன்னால், ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன் மன வேதனையை நான் மாற்றுவேன் மகனே, உன் மன துக்கத்தை மாற்றுவேன் மகனே, உன் மன கவலையை இன்றைக்கு நான் போக்குவேன் என்று சொல்லுகிறார். எதனால் சொல்லுகிறார் என்று சொன்னால், விரும்பினது வருகிற பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஜீவ விருட்சத்துக்கு ஒப்பான நன்மைகளை நீங்கள் எதை விரும்பினீர்களோ அதை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பதற்கு அவர் ஆவலாக இருக்கிறார். நிச்சயமாக நீங்க விரும்புகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உங்க பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அன்பு தகப்பன்மார்களே, அன்பு தாய்மார்களே, நீங்கள் விரும்புகிற காரியத்தை இயேசு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். உங்க பிள்ளைகளிடத்துல நிறைவேற்றி கொடுப்பார். உங்க பிள்ளைகளுடைய காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். உங்க குடும்பத்தின் காரியங்களை நிறைவேற்றி கொடுப்பார். நீங்க விரும்புகிற சுகத்தை கர்த்தர் கொடுப்பார். நீங்க விரும்புகிற ஆரோக்கியத்தை கொடுப்பார். நீங்க விரும்புகிறதான அந்த நல்ல வருமானத்தை கர்த்தர் கொடுப்பார். நீங்க விரும்புகிறதான செழிப்பை கர்த்தர் கொடுப்பார். உங்க வறட்சி நீங்கி போகும், உங்களுடைய வறுமை நீங்கி போகும், உங்களுடைய வெறுமை நீங்கி போகும், உங்களுடைய தரித்திரம் நீங்கி போகும். ஏனென்றால் நீங்கள் விரும்புகிறதை, உங்கள் குடும்பம் விரும்புகிறதை, உங்க பிள்ளைகள் விரும்புகிறதை, பெற்றோர் விரும்புகிறதை கர்த்தர் நிறைவேற்றுவதற்கு போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உன் மன விருப்பத்தின்படி ஆக கடவது என்ற வேத வாக்கியத்தின்படி உங்கள் மனம் எதை விரும்புகிறதோ, உங்களுடைய இருதயம் எதை விரும்புகிறதோ, ஒருவேளை நீங்கள் விரும்பின காரியம் தாமதப்பட்டது நிமித்தமாய், கால தாமதத்தின் நிமித்தமாய் உங்கள் இருதயம் இன்றைக்கு சோர்ந்து போய் இருக்குமானால் கர்த்தர் இந்த பகல்கால வேளையில சொல்லுகிறார், மகனே மகளே, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, நீங்க என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ விரும்பினது உனக்கு கிடைக்கும், நீ விரும்பினதை நான் உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் நாம விரும்புகிறத கர்த்தர் கொடுப்பாராம். அல்லேலூயா. அப்படி என்றால் நம்முடைய விருப்பம் என்ன? பேராசை கிடையாது. நமக்கு உண்டானவைகள் அனுதினமும் நமக்கு தேவையானதை தான் நம்ம விரும்புகிறோம். ஒருவேளை நீங்க எல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு காரியத்துக்காக உங்களுக்கு இருக்கிற விருப்பம் நியாயமானது. இந்த உலகம் நீங்க விரும்புகிறத நியாயமற்றது என்று தீர்மானிக்கலாம். ஆனால் கர்த்தர் நீங்க விரும்புகிறதை நீங்கள் உங்க பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய, உங்க பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய, உங்கள் குடும்பத்துக்கு வர வேண்டிய கிடைக்க வேண்டிய காரியத்தை விரும்புவது நியாயமானது என்பது கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள் நியாயமானது என்று கர்த்தர் விரும்புகிறார். உலகம் உதாசீனப்படுத்தலாம், உலகம் உறவுகள் கேலி செய்யலாம், கிண்டல் பண்ணலாம், நையாண்டி அடிக்கலாம், நக்கல் பண்ணலாம், இன்னும் அவமானம் கூட படுத்தலாம். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. தெய்வ பிள்ளைகளை உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்கள் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். நல்ல இடங்களை வாங்க செய்வார், நல்ல வீடுகளை கட்ட செய்வார், நல்ல வாகனங்களை வாங்க செய்வார், நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுப்பார், நல்ல வருமானத்தை கொடுப்பார், நல்ல ஆத்தும அறுவடைகளை தருவார், ஊழியத்திலே பயன்படுத்துவார், ஊழியத்தை பெருக பண்ணுவார், ஊழியத்தை உயர்த்துவார், நல்ல சபையை கட்ட வைப்பார், ஊழியத்துல வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார், வரங்களை தருவார், வல்லமையை தருவார், ஜெப ஆவியினால் உங்களை நிரப்புவார், பரிசுத்த ஆவியினால் உங்களை நிரப்புவார், நவமான பாஷைகளை தருவார், ஞான வரங்களை தருவார், கிருபையின் வரங்களை தருவார், அக்னி வரங்களை தருவார். அசுத்த ஆவிகளை நீங்கள் துரத்துவீர்கள், வியாதியஸ்தர்களை நீங்கள் சொஸ்தமாக்குவீர்கள். இவைகளை நீங்கள் விரும்புகிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் இந்த விருப்பத்தை, இந்த விதமான விருப்பங்களை கர்த்தர் நிச்சயமாக உங்களிடத்தில் கர்த்தர் கொடுத்து உங்களை ஊழியத்தில் பயன்படுத்துவார், உங்கள் குடும்பத்தை பயன்படுத்துவார், உங்கள் பிள்ளைகளை பயன்படுத்துவார். நீங்கள் விரும்புகிறீர்கள், என் பிள்ளை மனம் திரும்ப வேண்டும், என் பிள்ளை குணமடையணும், என் குடும்பம் ரட்சிக்கப்படணும், என் கணவர் ரட்சிக்கப்படணும், என் மனைவி ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும் விரும்புறீங்க. நீங்க விரும்புகிற அந்த ரட்சிப்பை கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு கச்சயமாய் ரட்சிப்பை கொடுக்கிற தேவன் உங்கள் விருப்பத்தை நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். உங்க பிள்ளைகளை எந்த அளவுக்கு படிக்க வைக்க விரும்புகிறீர்களோ அந்த படிப்பை கர்த்தர் கொடுப்பார் பிள்ளைகளுக்கு. உங்க பிள்ளைகளுக்கு என்ன வேலை கிடைக்கணும்னு விரும்புகிறீர்களோ அந்த வேலையை கர்த்தர் கொடுத்து அலங்கரிப்பார். அவர்களுடைய விருப்பத்தை பிள்ளைகளுக்கு நிறைவேற்றுவார். பல முறை நான் தேர்வு எழுதி விட்டேன், பல முறை தேர்வு எழுதியோ எனக்கு இந்த வேலை வாய்க்கவில்லை, நான் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி மனம் உடைந்திருக்கிறேன். அன்பு தேவ பிள்ளையே, நீ விரும்பி எதற்காக பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறாயோ உன் மன விருப்பத்தின்படி கர்த்தர் உனக்கு நல்ல ரிசல்ட் தருவார், நல்ல பதிலை தருவார், நல்ல வேலை வாய்ப்பை தருவார். அல்லேலூயா. அநேகர் வேலையில உயர்வு கிடைக்கணும், பணி மாற்றம் கிடைக்கணும், இடமாற்றம் கிடைக்கணும், பணி உயர்வு கிடைக்கணும், வருமானம் ரெட்டிப்பாக கிடைக்கணும். எனக்கு இந்த வருமானம் போதாது, எனக்கு இந்த வருமானம் கிடைக்கிற இந்த இப்ப கிடைக்கிற வருமானத்தினால என் குடும்பத்தை நிர்வாகத்தை நடத்த முடியல, மீதி நான் என்னால அதிகரிக்க தேவை அதிகமாக இருக்கிறது, ஆனால் வருமானம் கொஞ்சமாக இருக்கிறது. நான் ஏதோ ஒரு விதத்துல அனுதினமும் ஒவ்வொரு மாதமும் நான் கடன் வாங்க வேண்டிய நிலைமையில இருக்கிறேன் என்று சொல்லி ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை மீதி எடுக்கும்படியாய் உங்கள் வருமானத்தை இரட்டிப்பாக நாளத்தனையாக மாற்றுவார். நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். நிச்சயமாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில வருமானத்தை பெருகச் செய்வார், வியாபாரத்தை பெருகச் செய்வார், தொழிலை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், நீங்க பார்க்கிற வேலையை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நல்ல பணியை கர்த்தர் தருவார், நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுப்பார், நல்ல ரிசல்ட்டை தருவார், உங்களுக்கு உயர்வை தருவார். நிச்சயமாக நீங்கள் எதை சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, நீண்ட நாட்களாய் விரும்பிக் கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். விரும்பினது வருகிற பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்றது போல நிச்சயமாய் நீங்கள் விரும்புகிற காரியத்தை ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல அருமையான நல்ல வரங்களை கொடுத்து பிள்ளைகளுடைய திருமணத்தை அழகாக கர்த்தர் நடத்தி தருவார். பொண்ணு இல்ல, பொருள் இல்ல, பணம் இல்ல என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் அதெல்லாம் பார்க்க மாட்டார். உன் பிள்ளைகளுடைய திருமணத்தை அழகாக நடத்தி தருவார். உன் பிள்ளைகளுக்கு நல்ல கற்பத்தின் கனியை கொடுப்பார். குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். உன் வீட்டிலே ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடா இருப்பது இல்லை என்று வாக்கு கொடுத்தவர் நிச்சயமாக உன் பிள்ளைகளுக்கு கற்பத்தின் கனியை கொடுப்பார். உங்களுக்கு கற்பத்தின் கனியை கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார். நீங்கள் விரும்பினது ஜீவ விருட்சத்தை போல காணப்படும். நீங்கள் விரும்பினது வருகிற பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்ற வேத வாக்கியத்தின்படி ஜீவ விருட்சத்துக்கு ஏதுவான நன்மையை உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றி தருவார்.
சோர்ந்து போயிருக்கிற அன்பு சகோதரனை சகோதரியே, நெடுங்காலமாய் காத்திருந்து சோர்ந்து போய் விட்டாயோ? நெடுங்காலமாய் காத்திருந்து ஏமாற்றம் அடைந்து விட்டாயோ? என் தேவன் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ கலங்காதே, நீ திகையாதே, நீ சோர்ந்து போகாதே மகனே. நிச்சயமாக நீ விரும்பினதை கர்த்தர் உனக்கு செய்வார். நீ விரும்பினதை, நீங்கள் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றி தருவார். உங்க வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் குறைவுகள் இருக்கிறதோ அந்த குறைவுகளை எல்லாம் களைந்து ஆண்டவர் நிறைவை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், வழக்குகளிலிருந்து விடுதலை தருவார், வியாதியிலிருந்து விடுதலை தருவார், கடனிலிருந்து விடுதலை தருவார், நோயிலிருந்து விடுதலை தருவார். பில்லி சூனிய மாந்திரிகள் செய்வன ஏவலின் கட்டுகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிற, பிசாசின் பிடியிலே பாதிக்கப்பட்டிருக்கிற உங்களை கர்த்தர் விடுதலையாக்குவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கு விடுதலை தருவார், நிச்சயமாக விடுதலை தருவார். நல்ல தூக்கத்தை தருவார், நல்ல ஆரோக்கியத்தை தருவார், நல்ல ஒரு சுகத்தை தருவார், நல்ல நடமாட்டத்தை தருவார், நல்ல வருமானத்தை தருவார், நல்ல ஒரு பாதுகாப்பையும் சமாதானத்தை சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை தருவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா. நிச்சயமாய் நெடுங்காலமாய் நீங்கள் காத்திருப்பீர்கள் சொன்னால், உங்க இருதயம் சோர்ந்திருக்குமானால், உங்களுடைய இருதயம் இளைப்படைந்து ஒருவேளை மனமுடைந்த நிலையில வேதனையோடு துக்கத்தோடு இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், மகனே மகளே, நீங்க விரும்புறது நடக்கும், நீங்க விரும்பினதை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். அல்லேலூயா. அவர் ஒருபோதும் உங்களை என்ன செய்ய மாட்டாரா? கைவிடவே மாட்டார். ஆகையால் தான் சொல்லுகிறார், நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று. இந்த ஜீவ விருட்சம் போல் இருக்கும் விதமாக நீங்கள் என்னெல்லாம் விரும்பினீர்களோ அத்தனை காரியங்களையும் கர்த்தர் சோர்ந்து போன உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்தும் விதமாக, உற்சாகப்படுத்தும் விதமாக, ஊக்கப்படுத்தும் விதமாக நீங்கள் விரும்பினதையெல்லாம் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியே கண்களை மூடுவோமா? கிருபை நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற உங்க பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்கும் விதமாக, அவங்க துக்கங்களையும் வேதனைகளையும் மாற்றும் விதமாக ஆண்டவரே, வேதம் சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று நீதிமொழிகள் 13:12 நாங்கள் வாசிக்க கேட்டது போல், ஆண்டவரே, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலே சோர்ந்து போயிருக்கிறார்களப்பா.
ஆண்டவரே, பல தோல்விகள், பலவிதமான ஏமாற்றங்கள், பலவிதமான நெருக்கடிகள், பலவிதமான நிந்தைகள், பல விதங்களில் அவமானப்பட்டு தலை குனிந்து இருக்கிறார்கள் அப்பா. இனி நான் எப்படி தலை நிமிர்ந்து வாழப்போகிறேன்? எப்படி நான் அந்த கடனெல்லாம் அடைத்து நான் தலை நிமிர்ந்து வாழப்போகிறேன்? மறுபடியும் இந்த ஜனங்கள் மத்தியிலே எப்படி நாங்கள் சந்தோஷமாய் வாழப்போகிறோம் என்று சொல்லி மனமுடைந்து இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஜீவ விருட்சத்துக்கு ஏதுவான ஆண்டவரே உங்க மன விருப்பத்தை நிறைவேற்றி கொடுங்க ஆண்டவரே. திருமணங்கள் நடக்கட்டும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கட்டும், வீடு வாசல்கள் கிடைக்கட்டும், வீடு கொடுங்கப்பா, நிலங்களை வாங்கட்டும், நல்ல வாகனங்களை கொடுங்க ஆண்டவரே. அப்பா அவங்க விரும்புறதெல்லாம் வாங்கட்டும் ஐயா, அவங்க விரும்புறதெல்லாம் பெற்றுக்கொள்ளட்டும். ஏங்கி கொண்டிருக்கிறாங்க, இன்றைக்கு நடந்து விடாதா, நாளைக்கு நடந்து விடாதா, இன்று வந்து விடாதா, நாளை வந்து விடாதா என்று சொல்லி நீண்ட காலமாய் ஏங்கி இருதயத்திலே சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி கொடும் ஆண்டவரே. நீர் அப்படியே உங்க மன விருப்பத்தை நிறைவேற்றி தருவீராக. கவலைகள் அற்று ஆண்டவரே சமாதானத்தோடு வாழட்டுப்பா, நிம்மதியாக வாழட்டும் ஆண்டவரே. அற்புதம் நடக்கட்டப்பா ஆண்டவரே, அற்புதம் நடக்கும். அவங்க எதெல்லாம் இழந்தார்களோ அதெல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்ளட்டும் ஐயா. ஆண்டவரே, அடகு வைத்த பொருட்களை எல்லாம் மீட்டுக் கொள்ளட்டும் ஆண்டவரே. மீட்டுக் கொள்ளுவதற்கு ஈடாக எல்லா தேவைகளையும் சந்திங்க ஆண்டவரே. மனிதர்களுடைய அதிகாரிகளுடைய கண்களிலே தயவு கிடைக்கட்டும் அப்பா. உங்க பிள்ளைகளுக்கு இரக்கம் காண்பிப்பீராக, உங்க பிள்ளைகளுக்கு தயவு காட்டும் ஆண்டவரே. அப்பா, என்ன என்ன நோய்களிலே பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவருடைய மன விருப்பத்தின்படி சுகத்தை கொடுங்கப்பா, விடுதலை கொடுங்க. மருந்து கைவிடலாம், மருத்துவம் கைவிடலாம், இயேசு நீ கைவிடாதவர். அவருடைய மன விருப்பத்தின்படி சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. நீடிய ஆயுளை கொடுங்க, தீர்க்காயுசோடு வாழட்டப்பா. இன்னும் வாழ ஆசைப்படுகிற பிள்ளைகள் வாழட்டும் ஆண்டவரே. தற்கொலையின் எண்ணம் முறியடிக்கப்படட்டும் ஐயா. தற்கொலையின் ஆவி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். நான் வாழ பிறந்திருக்கிறேன், நான் ஆள பிறந்திருக்கிறேன், நான் சாக பிறக்கல என்று சொல்லி ஆண்டவரே மன உறுதி பூண்டு ஆண்டவரே உறுதி எடுத்து ஆண்டவரே தீர்மானம் எடுத்து தற்கொலையின் எண்ணத்தை கைவிடட்டும் ஆண்டவரே. தற்கொலையின் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் முறியடிக்கப்படட்டும் ஐயா. தற்கொலையின் ஆவி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, இனி நான் வாழ்ந்தது போதும், என்ன கேடு கெட்டது, இனி எதுக்கு நான் வாழணும்னு சொல்லி மனமுடைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு நான் இனி வாழுவேன், என்னை கர்த்தர் நிச்சயமாய் வாழ வைப்பார், என் மன விருப்பங்களை நிறைவேற்றி தருவார் என்று சொல்லி மன உறுதி அடைந்து ஆண்டவரே தற்கொலையின் சிந்தனைகள் வெளியேறட்டும், தற்கொலையின் சிந்தனைகள் வெளியேறட்டும், தற்கொலையின் ஆவிகள் வெளியேறட்டும் ஆண்டவரே.
பிரச்சனைகள் போராடுகிற ஆவிகள் வெளியேறட்டும். சண்டையின் ஆவிகள், போராடுகிற ஆவிகள், பிரச்சனைகளை வியாதிகளை கொண்டு வருகிற ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஒரு சமாதானம், குழப்பம் நீங்கி போகட்டும் ஐயா. மன குழப்பங்கள் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய வாழ்க்கையிலே மனதிலே ஒரு தெளிவு உண்டாகட்டும், சிந்தனையில ஒரு தெளிவு உண்டாகட்டும், வாழ்க்கையில ஒரு தெளிவு உண்டாகட்டும். தெளிந்த பாதையிலே நடத்துவீராக, ஜீவ பாதையிலே நடத்துவீராக, சத்திய பாதையிலே நடத்தும் ஆண்டவரே. அற்புதம் செய்யுங்கப்பா. அவங்க பண தேவைகளை எல்லாம் சந்திங்க ஆண்டவரே. எல்லாவற்றிலிருந்து விடுதலையோடு வாழட்டும் ஐயா. விடுதலையோடு சந்தோஷமாய் வாழட்டும், நிம்மதியாக வாழட்டும் ஆண்டவரே. அவங்க மன விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறார். இருதயத்தின் காயங்களை ஆற்றுகிறார், மன காயங்களை ஆற்றுகிறார், மன சோர்வுகளை நீக்கி போடுங்க, தைரியப்படுத்துங்கப்பா, திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.